இந்த வீடியோவில் எம்ஜிஆர் நடித்து ஆயிரத்தி இரநூறு கோடிக்கு மேல் வசூல் செய்த படம் பற்றி பார்க்கலாம். அது என்னடா ஆயிரத்தி இரநூறு கோடி வசூல் செய்திருக்கு அந்த காலத்திலேயே. இந்த காலத்தில் வர்ற லியோ, ரிலீஸ் ஆன லியோ, ஜெயிலர், விக்ரம், ஜவான் இது கூட அந்தளவுக்கு வசூல் பண்ணலை. இந்த படம் எம்ஜிஆர் படம் எப்படி அந்தளவுக்கு வசூல் செஞ்சுருக்கோம் அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் அந்த படம் என்ன படம்ங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். அது படம் வந்து அடிமைப்பெண். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் ரிலீஸ் ஆச்சு. பார்த்தீங்கன்னா சக்கப்போடு போட்ட படம் அது. எம்ஜிஆர், ஜெயலலிதா, அசோகன், சந்திரபாபு, ஓஏகே தேவர் எல்லாம் நடித்த படம். கே வி மகாதேவன் இந்த படத்துக்கு இசையமைச்சிருப்பார். அம்மா என்றால் அன்பு அப்படிங்கிற ஒரு அருமையான பாடலை ஜெயலலிதா சொந்த குரலில் பாடியிருப்பாங்க. இந்த படத்தில் நிறைய சிறப்பு உண்டு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, எஸ்பி பாலசுப்ரமணியம் முதன் முதல்ல ஆயிரம் நிலவேவா அப்படிங்கிற பாடலை பாடி இதில் தான் அறிமுகமாகியிருப்பார். அப்புறம் வந்து டிஎம்எஸ்க்கும் எம்ஜிஆருக்கும் பிரச்சனை வந்தது வந்து இந்த படத்துலேருந்து தான். அதாவது சம்பளம் விஷயமா வந்து பிரச்சனை வந்தது. இது வந்து எம்ஜிஆரோட சொந்த படம். அப்புறம் வந்து சந்திரபாபு சந்திரபாபு வந்து எம்ஜிஆர் கூட நடித்த கடைசி படம் இதுதான். அதில் இன்னொரு ஒரு சிறப்பு அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, எம்ஜிஆர் வந்து ரெட்டை வேடங்களை நிறைய படங்களை நடிச்சிருப்பார். ஆனால் இந்த படத்தில் தான் அப்பா மகனாக நடிச்சிருப்பார். அதாவது அப்பா வந்து ஆரம்பத்தில் இறந்து போகிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. பட் இருந்தாலும் இப்போ உள்ள படங்களில் ரஜினி, கமல், விஜயகாந்த், சத்யராஜ், பிரபு, கார்த்திக், ஏன் விஜய், அஜித் வரைக்கும் எல்லாருமே அப்பா மகனாக ஒரே. ஆனால் எம்ஜிஆர் வந்து அது போல் படங்களில் வந்து அப்பா மகனாக நடிச்சதில்லை. இந்த ஒரு படத்தில் தான் நடிச்சிருக்கிறாரு. அது ஒரு சிறப்பு. இந்த படம் பார்த்திங்கன்னா இப்போ உள்ள படங்கள் எல்லாம் எல்லாமே வந்து பட்ஜெட்டே வந்து நூறு கோடி, ஐநூறு கோடின்னு, இரநூறு கோடி, முந்நூறு கோடின்னு இருக்கும். கலெக்ஷனும் அறநூறு, எழுநூறுன்னு ஆயிரம் வரைக்கும் டார்கெட் பண்ணுவாங்க. இப்போ ஆனால் வந்து ஆயிரம் கோடிக்கு வர இந்த அடிமை பெண் அந்த காலத்திலேயே ரெண்டு கோடி ஐம்பது லட்சம் ரூபா வரைக்கும் வசூல் பண்ணுது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதோட இன்றைய மதிப்பு ஆயிரத்தி இரநூறு கோடிக்கு மேலே இருக்குமா. அதாவது பார்த்திங்கன்னா இந்த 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 காலத்தில் உள்ள படங்கள்லாம் பல கோடி ரூபா பட்ஜெட்டில் உருவாகுது. இப்போ பார்த்திங்கன்னா இந்த டிக்கெட்டோட விலை வந்து நூறு முதல் இரநூத்தம்பது வரைக்கும் இருக்கும் இப்போ. ஆனால் அந்த காலத்தில் அடிமை பெண் படத்துக்கு பார்த்திங்கன்னா பட்ஜெட்டே ரொம்ப கம்மி. டிக்கெட் விலை பார்த்திங்கன்னா அறுபத்தொம்போதில் முப்பது பைசாலேருந்து ஒரு ரூபா வரைக்கும் தான் இருக்கும். ஒரு ரூபா தான் மேக்ஸிமம். அப்படிங்கும்போது வந்து அந்த அன்னைக்கான அந்த ரூபாயோட மதிப்பை கணக்கு பண்ணும்போது ஆயிரத்தி இரநூறு கோடிக்கு மேலே அது வசூல் இன்னைக்கு மதிப்புக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி மதிப்பு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய சாதனை தான். அந்த காலத்திலே ஒரு மிகப்பெரிய சாதனை தான் அது. இதுபோல் சினிமா செய்திகளுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.